ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். பெரியபாளையம் வந்திருக்கிறோம். பெரியபாளையத்தில் எழுநூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு விலைக்கு வந்திருக்கு. Monica Gordon அந்த ரோட்டு மேலேயே இருக்குது. அதாவது பெரியபாளையம் கோவிலிருந்து ரைட்டில் கட் பண்ணணும், கோவில் போகாமல் கோவில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. நம்ம பிளாட் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் கட் பண்ணி அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா மோனிகா கார்டன். இன்னும் நிறைய வீடுங்க இருக்குது, சுற்றிலும் வீடுங்க இருக்குது. உடனே வீடு கட்டலாம். உடனே வீடு கட்டுற அளவுக்கு அதை இப்போ பாருங்கள். இந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு பிளாட்டே நம்ம பிளாட்டு தான். இந்த ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க, பெருசாக போகிறாங்க. இந்த ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை தள்ளி தான் நம்ம பிளாட்டு வருது. பிளாட் நம்பர் ஒன்று அண்டு ரெண்டு. ஓகேவா? எழுநூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் பேசிக்கலாம். உடனே வீடு கட்டணும்னு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பெரியபாளையம் கோவிலேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். தண்ணி வசதி எல்லாமே இருக்குது, கரண்ட் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. உடனே வீடு கட்டுற மாதிரியான ஒரு நிலம் இது. பன்னெண்டு லட்ச ரூபா தான். திரையில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.